ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீ ராம கர்ணாமிர்தம். விபீஷண கிருதே பிரீத்யா விஸ்வாபீஷ்ட பிரதாயினே ஜானகி பிராணநாதாய சதா ராமாய மங்களம். பரம பிரீத்தியுடன் விபீஷணனுக்கு சகலா பீஷ்டங்களை அளித்தவனுமாகிய ஸ்ரீ சீதாதேவியின் பிராணங்களுக்கு அவலம்பமாகிய ஸ்ரீராமனுக்கு எக்காலத்திலும் மங்களமுண்டாக வேண்டுமாக. ஸ்ரீராமம் த்ரிஜகத்குரும் சுரவரம் சீதா மனோநாயகம் சியாமாங்கம் சசிகோடி பூர்ணவதனம் சஞ்சத்கலா கௌஸ்துபம் சௌம்யம் சத்யகுணோத்தமம் சுசரயுதிரே வசந்தம் பிரபும் த்ராதாரம் சகலார்த்த சித்தி சகிதம் வந்தே ரகுணாம் பதேம். மூன்று உலகங்களுக்கும் குருவாயும் தேவசிரேஷ்டனாயும் சீதாதேவியின் மனசை கவருகிறவனாயும் சியாமளமான மேனியை உடையவனாயும் கோடி பூரண சந்திரன் போன்ற முகமுடையவனாயும் ஒளிவசைகின்ற கௌஸ்துபமணியை உடையவனாயும் சாந்தனாயும் உத்தமமான சத்திய குணமுடையவனாயும் சரயு நதி தீரத்தில் வசிப்பவனாயும் சர்வலோகங்களுக்கும் பிரபுவாயும் ரட்சகனாயும் சகலவிதமான இஷ்டார்த்த சித்திகளுடன் கூடியவனும் ஸ்ரீ ரகுவம்சத்திற்கு நாயகனுமாகிய ஸ்ரீராமனை நான் வணங்குகிறேன்.